புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. இதை வந்து சைக்கிள் ரிம்மில் ரெடி பண்ணியிருக்கோம். இதனோட விலை வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. இது வந்து ஒரு அடி அகலம் பிளேடு. இந்த இதில் வந்து இந்த ரெண்டு போல்ட்டை கழட்டிட்டு இந்த ரெண்டு போல்ட்டை கழட்டிட்டு அடுத்தடுத்து கருவிகள் மாட்டிக்கலாம். ஏன்னா இப்போ தற்காலிகமாக ஒன்று தான் ரெடியாக இருக்குது. இது சும்மா நாங்கள் ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். இது வெறும் தர புழுதி இல்லை, ஆனால் புழுதி தான் ஓட்டணும். இதில் பத்து விதமான கருவிகள் தருவோம், அப்புறமா தருவோம். இப்போ தற்காலிகமாக இது மட்டும்தான் ரெடியாக இருக்குது. வெறும் தரையாக இருக்குது. அதாவது ஓட்டின புழுதியில் அது பாட்டு தள்ளிக்கிட்டே போனால் நமக்கு வந்து உழுதுகிட்டே போகும். ஆ ரைட்டு. இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்யணும். ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தருவோம், ஸ்கொயர் பிளேடு ஒன்று தருவோம். ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம். ஓட்டின புழுதியை.